விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட இளைஞன் போலீசாரால் அடித்து கொலை. மக்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டிய காவல்துறையே இப்படி நடந்துக்கிட்டா மக்கள் அப்புறம் போலீஸை பார்த்து பயப்படாமல் என்ன பண்ணுவாங்க? ஒரு அரசியல்வாதி பையன் அந்த மாதிரி பண்ண முடியுமா? இருபத்தி மூணு குளம் இந்த மாதிரி நடந்திருக்கு. லாக்அப் டெத்து, சாத்தான் குளம், குளத்தூர், எத்தனை குளம் இந்த மாதிரி நடந்திருக்கு.
இருபத்தி மூணாண்ணா?
பள்ளிக்கு சென்ற மாணவியை நான்கு வாலிபர்கள் தூக்கி சென்று கற்பழிப்பு. இவனுங்களெல்லாம் அடிச்சு கொண்டிருக்கணும். இவனுங்களை அடிச்சு கொண்டிருந்தா நியாயம் ஏற்றுக்கலாம். எல்லாமே தலைகீழ நடக்குதப்பா எங்கள் ஆட்சி.
ஐயோ, சின்ன பையன் மருந்து குடிச்சிட்டானே.
என்னடா அழுவிக்கிட்டு கத்திக்கிட்டு வரானுங்க, புரியுதா?
தெரியலண்ணா.
அவனுக்கு என்ன வாழ்க்கையில என்ன சோதனைன்னு தெரியலையே.
ஏய் ஏய் கோபாலு, கோபாலு நின்றா.
நான் என்ன,
என்னடா கோபாலு எல்லாம் அழுவிட்டு போறீங்க, என்னடா ஆச்சு?
சின்ன பையன் மருந்து குடிச்சிட்டானே.
சின்ன பையன் மருந்து குடிச்சிட்டானா?
ஆமாண்ணே. ஐயோ, என்ன டிப்ரெஷன் தெரியலண்ணே.
எந்த பக்கம் எந்த பக்கம் வீடு?
எது லவ் ஃபெயிலியர்னு சொல்றானுவ. ஐயோ, இந்த பக்கம் தானே.
போடா போடா.
ஏ சாமி, ஐயோ,
ஏய் அழுவாத சூப். எங்கடா ஏதோ சின்ன பையன் மருந்து குடிச்சிட்டான் நீங்க?
இவர் பேர் தானே சின்ன பையன்.
இவன் சின்ன பையன் இல்லடா, ஊர்ல பெரிய பையன். எவனை ஏமாத்திட்டு சுத்திட்டு இருக்கான். சரக்கு அடிச்சு சரக்கு அடிச்சு கிட்னி ஃபெயிலியர் ஆகி போச்சு. இவனை காப்பாத்துறதுக்காட என்ன அங்கிருந்து கூட்டு வந்தீங்க?
அண்ணா, ஐயோ
பொண்ணா
ஐயோ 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 சாமி.
செத்தா என்ன பொழைச்ச? போ.